டிரைவிங்கில் பெரும்பாலானவங்க தான் கரெக்டாக ஓட்டணும், ரெண்டாவது ரோடு சரியாக இருக்கணும், மூணாவது வண்டி கரெக்டாக இருக்கணும், இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி அடுத்த வண்டி சரியாக வருதா, வர வண்டி கரெக்டாக போகிறாங்களா, அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே போகணும். ஏன் அப்படின்னா அவங்க தப்பு பண்ணாலும் அது நம்மளுக்கு பாதிப்படையும். ஸோ டிரைவிங்கில் நம்ம கரெக்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த வண்டி கரெக்டாக போகுதா, அந்த வே ஓகேவா, அவனை ஃபாலோ பண்ணலாமா இல்லை தாண்டி போயிடலாமா, இந்த விஷயமும் ப்ளஸ் இந்த ஓவர்டேக்கிங் டைமில் அப்புறம் வந்து ஒவ்வொரு வண்டியோட அந்த விதியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா, இது எல்லாமே வந்து நம்ம பண்ணுறதும் அடுத்தவங்க பண்ணுறதும் பார்த்து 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 போகணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம ஃபேமிலி டீம் அவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டேன். Take care.